ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வீடியோ என்னான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயில் காலம் வந்துருச்சு. வெயில் காலம் வந்தோடனே எங்கள் வீட்டில் எப்போவுமே நன்னாரி சர்பத் வாங்கிடுவோம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் மதுரையிலேருந்தே அப்போ இருந்தே நன்னாரி சர்பத் தான் வாங்கி குடிப்போம். கிசான் ஜூஸ், அந்த ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ்லாம் இருக்குது பாட்டிலில், கிரேப் ஜூஸ் அதெல்லாம் வாங்குவோம், குடிச்சிருக்கோம். எனக்கு அந்தளவுக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கிறது இல்லை. நன்னாரி சர்பத் சின்ன பிள்ளையிலேருந்தே நாங்கள் குடிச்சு பழகிட்டோமா, அதனால் இதுவே தான் வச்சுக்கிறது. எங்கள் வீட்டில் எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் வீட்டிலேயே நன்னாரி வாங்கி செஞ்செல்லாம் சர்பத் எசன்ஸ் குடிப்பாங்க. அது என்னமோ எனக்கு இதுதான் வாங்கி வாங்கி பழகிட்டேன்னா எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி வாங்கிடுவேன். அதுவும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், இது மதுரையில் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சி நல்லா அவங்க சாலிடாக கொஞ்சம் ஒரு மாதிரி ஜவ்வு மாதிரி வரும். இதே நான் எங்கள் திருச்சியில் வாங்கியிருக்கேன் பாருங்கள், இது கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதில் செஞ்சோன்னா டேஸ்ட் நல்லா சூப்பராக, கொஞ்சம் எசன்ஸ் ஊற்றுனாலே இனிப்பு நிறையா தெரியும். இதில் எசன்ஸ் தண்ணியாக தானே இருக்குது, நிறையா ஊற்றுனா தான் டேஸ்ட்டே இருக்கணும். இருந்தாலும் இந்த தடவை மதுரை போகும்போது மறந்துட்டே வாங்கிட்டு வர்றதுக்கு, அடுத்த தடவை போகும்போது வாங்கிட்டு வந்துடணும். இப்போதைக்கு வேணுமே இல்லை, வெயில் காலம் வந்துருச்சு, பிள்ளைங்களுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு பதிலாக இதை கொஞ்சம் களைஞ்சு லெமன் போட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொன்னேன். நேற்று சொன்னேன்னா இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்காரு எங்கள் மாமா. நேற்று லெமன் ஜூஸ் தான் போட்டு குடித்தோம், இன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டார். இன்றைக்கி இதை போட்டு தான் குடிப்போம். போட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெமன் பாருங்கள், ஒரு லெமன் 10 ரூபா. நேற்று 4 வாங்கிட்டு வந்தோம். அதில் கொஞ்சம் 2 இதை எடுத்து இது போட்டு ஒரு லெமனை போட்டு இது செஞ்சுட்டேன், ரசகுல்லா செஞ்சேன். அந்த வீடியோ எடுத்திருக்கேன். அடுத்து ரசகுல்லா குட்டி குட்டியாக தான் வந்திருக்கு. போட்டு அந்த ஜீராவில் போடும்போது நல்லா பொசுன்னு வந்துச்சு. சூப்பர், பரவாயில்ல, குட்டியாக இருக்குது, போட்டால் நல்லா வந்துருச்சு அப்படின்னு பார்த்தேன். செஞ்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா அப்படியே புஸ்ஸுன்னு குட்டி ஆயிடுச்சு, திரும்பவும் சின்னதாயிடுச்சு. சரி, ஃபஸ்ட் டைம் செஞ்சேன், நல்லா வந்துருச்சு. 1 கிலோ மாவுக்கு 25 உருண்டை வந்து நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. என் பையன் இன்னுமே அடிக்கடி இது மாதிரி செஞ்சு தாங்கம்மா, நான் பால் கூட குடிக்கல, எப்படி செஞ்சு தாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கான். ஆனால் தினமும் ஜீனி பாவில் போட்டு கொடு, டெய்லி கேட்குறான், நல்லா இருக்குது செஞ்சு தாங்கன்னு, ஆர்வ கோளாறுல. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இது தேங்காய் பால் அல்வா. போகிறப்பெல்லாம் எங்கள் மாமா வாங்கிட்டு வந்துடுறாரு, எங்களுக்கு பிடிக்குதுன்னு சொல்லி. என் பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுதுங்க. இது உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன் வீடியோ. ஃபஸ்ட்டே ஒரு தடவை காமிச்சேன், நேற்று கூட காமிச்சேன் தான். இங்கே பாருங்கள், தேங்காய் பால் அல்வா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். 10 ரூபா, நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், லைட்ரு எங்கள் வீட்டில் ரிப்பேராக போயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு லைட்ரு வாங்கினோம். எப்போவுமே சில்வர் கலர் தான் எடுப்பேன். இந்த தடவை பார்த்தோன்னே பிளாக் கலர் நல்லா இருந்துச்சா, சரின்னு சொல்லிட்டு நேற்று போனப்போ வாங்கிட்டு வந்தேன். நேற்றே பிரிச்சுட்டேன், சரி இன்றைக்கி வீடியோவில் காட்டுவோமேன்னு சொல்லிட்டு எடுத்தேன். பிளாக் கலர் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி வாங்கினேன். சில்வர் எப்பயும் வாங்குறது வெயிட்டே இல்லாமல் இருக்க மாதிரி இருக்கும், இது கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்குது. சரி, பிளாக்னால் எனக்கு ரொம்ப பிடிக்குமா, பார்த்தோன்னே பிளாக் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் கலர் எடுத்துட்டேன். எப்படி உழைக்குதுன்னு பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் லீவ் விட்டுருப்பாங்க குட்டீஸ்க்கெலாம். சிபிஎஸ்சிக்கெலாம் லீவ் விட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். வீட்டில் பிள்ளைங்கள்லாம் அம்மா கொடுக்குற பழங்கள் ஜூஸ் எல்லாம் சாப்பிடுங்க. தண்ணி பழம் நிறையா சாப்பிடுங்க. வெயில் பயங்கரமாக இருக்குது. வெயிலில் ரொம்ப விளாடாதீங்க, அலையாதீங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்து லீவை என்ஜாய் பண்ணுங்கள். அம்மா அப்பா கூட சேஃப்டியாக வெளியே டூரெல்லாம் போயிட்டு வாங்க. கவனமாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என் வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த பிஸ்கட் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பைனாப்பிள் டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்னா டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். முன்னாடிலாம் 10 ரூபா பாக்கெட்டில் அடிக்கடி வாங்கி வாங்கி சாப்பிடுவோம். இப்போ அந்த எந்த கடையிலையுமே கிடைக்கவே மாட்டேது. நேற்று இதெல்லாம் வாங்க போனேன் நான், லைட்டர்லாம் வாங்க போனப்போ நான் அந்த கடையில் இருந்துச்சு. 4 பாக்கெட் எடுத்துகிட்டு வந்தேன். நைட்டே ஒரு பாக்கெட் சாப்பிட்டோம். அப்புறம் ஒரு பாக்கெட் எங்கள் அண்ணன் பொண்ணு கேட்டான்னு கொடுத்தாச்சு. இது 5 ரூபா தான். அதுக்கப்புறம் ப்ரூ வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். காஃபி தான் என் பையன் கேட்குறான், அதனால் அவனுக்கு சரி ப்ரூ வாங்கி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூ வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் அப்புறம் அதில் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் வீடியோ, அது என்ன ரசகுல்லா மாவுன்னு சொல்லிட்டேன். ரசகுல்லா பாலில் தான் செஞ்சேன். தவறி போய் சாரி ஃப்ரெண்ட்ஸ், தவறி போய் நான் மாவுன்னு சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஸ்கட் நீங்கள்லாம் சாப்பிட்ருக்கீங்களா? உங்களுக்குலாம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே போனால் பார்த்தா ஆளுக்கு ஒரு பாக்கெட் எடுத்துகிட்டு வந்துடுவோம். அவ்வளோ பிடிக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். பைனாப்பிள் டேஸ்ட், இதில் ஆரஞ்சு, மேங்கோ எல்லா ஃப்ளேவர்லேயும் இருக்கும். ஆனால் எங்களுக்கு பிடிச்சது எதுனா பைனாப்பிள் டேஸ்ட்டு தான். அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்ருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, எல்லோரும் வாங்கியிருப்பீங்க. உங்களுக்குலாம் யார் யாருக்கு எந்தெந்த டேஸ்ட்டு பிடிக்கும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.
Friends, இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன்னா ரசகுல்லா செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 லிட்டர் பாலில் கொஞ்சம் லெமன் புழிஞ்சு அதை நல்லா 2-3 தடவை கழுவிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கழுவிட்டு நல்லா பிசைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி செஞ்சா நல்லா இருக்குதுக்கா ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னான். சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். 1 லிட்டர் பாலுக்கு 25 உருண்டை வந்துச்சு. ஆனால் நான் உருண்டை சின்ன சின்னதாக போட்டேன். சரி வீட்டில் தானே போடுறோம், ஏன் பெருசாக போட்டுட்டு ஃபஸ்ட்டு டைம் பண்ணுறோம் எப்படி இருக்குன்னு தெரில பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்க்கலான்னு செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜீனி பாகு பக்குவம்லாம் தேவையில்லை, இதெல்லாம் ஒன்றும் சும்மா நீங்களாக சும்மா உங்களுக்கு வேணுங்கிற அளவு ஜீனி போட்டு செஞ்சுக்கோங்க. தண்ணியில் கொதிக்க வச்சு 10 நிமிஷம் கழித்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி செய்வோமே நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். அந்த தண்ணியில் போட்டோன்னே பார்த்தீங்கன்னா குட்டியாக இருந்த அந்த ரசகுல்லாலாம் நல்லா பொஸ்ஸுன்னு பெருசாக வந்துச்சு. ஆஹா பரவாயில்லையே நல்லா வருமே அப்படின்னு பார்த்தா இறக்குனோடனே குட்டி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ட்ரை பண்ணி செஞ்சுருக்கேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்னென்னா எங்கள் வீட்டில் ரசகுல்லா செஞ்சேன். 1 லிட்ரு பால் எடுத்து லெமன் புழிஞ்சு அதுக்கப்புறமா செஞ்சேன். 1 லிட்ரு பால் குட்டி குட்டி ஒண்டியாக தான் போட்டேன். ஃபஸ்ட் டைம் செய்கிறோம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு 1 லிட்ரு பாலுக்கு 25 உருண்டை வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், அப்படியே அந்த
ஜீராவில் காட்டும் போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே பொஸ்ஸுன்னு பெருசாக வந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. இப்போ செஞ்சுட்டேன், எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கு. நம்மளும் ரசகுல்லா செஞ்சு பழகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் செய்ய மாட்டேன் இதெல்லாம், மோஸ்ட்லி கடையில் தான் வாங்குவோம். சரி இன்னைக்கு செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உருண்டை குட்டியாக இருக்குது, அடுத்த தடவை போடும்போது பெரிய உருண்டையாக போடுறேன். சரி, ஃபஸ்ட் டைம் செய்யணும், எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு தான் செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.